அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். 8வது ஜுசுவில் உள்ளத்தை உலுக்கிய சில தப்சீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எதுக்காக எல்லாரும் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம்? ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்கிட்ட கேட்கக்கூடிய துவா என்ன? அல்லாஹ் திருக்குரான்ல மிக அழகாக சொல்றான், இறைவனிடம் அமைதி இல்லம் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். இது யார் தெரிவிக்கிறது? அல்லாஹ்வே தெரிவிக்கிறான். அதாவது மறுமை நாளில் அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். அமைதி இல்லம் என்பது தாருஸ்ஸலாம், சொர்க்கத்தையும் அவர்களுடைய இறைவனிடம் என்பது மறுமை நாளையும் குறிக்கும். அப்போ மறுமை நாளில் அமைதி இல்லம் அவர்களுக்காக இருக்கிறது. யாருக்காக? அல்லாஹ் ஹலாலாக்குனதை எடுத்துக்கொண்டு அல்லாஹ் ஹராமாக்கியதை தடுத்து கொண்டு வாழ்ந்தவர்கள். இங்கு சொர்க்கத்தை அமைதி இல்லம், சாந்தி இல்லம் என்று அல்லாஹ் வர்ணிக்கிறான். ஏனெனில் சொர்க்கம் செல்லும் நல்லவர்கள் உலகத்தில் வாழும் பொழுது இறை தூதர்களின் வழியை பின்பற்றி நேரான பாதையில் நடந்தார்கள், சாந்தி வழியில் நடந்தார்கள். அதனால் கோணலில் இருந்து பாதுகாக்கப்பட்டார்கள். அவ்வாறே மறுமையில் பாதுகாப்பானதும் அமைதியானதுமான இல்லத்திற்கு, சொர்க்கத்திற்கு அவர்கள் செல்கிறார்கள். அவர்கள் புரிந்த நற்செயல்களின் காரணமாக அவர்கள் செய்த நல்ல அறங்களுக்கு பிரதிபலனாக அவர்களுக்கு அவனே பாதுகாவலனாக இருக்கிறான். நம்ம அல்லாஹ்வோட சொல் பேச்சை கேட்டோம் அப்படின்னா நமக்கு செக்யூரிட்டியா, பாதுகாவலனா, நமக்கு அசிஸ்டண்டா, உதவியாளனா யார் இருக்கிறது? அல்லாஹ், நம்மை படைத்தவன். நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், அல்லாஹ்வை தவிர உற்ற துணை எவரும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் மிக தெளிவாக நமக்கு ஒவ்வொரு இடத்துலையும் உதவியாளனாக, வலு சேர்ப்பவனாக, நம்முடைய பாதுகாவலனாக எல்லாமே நானே இருக்கேன் அப்படின்னு அந்த அமைதி இல்லத்தை பற்றி இறைவன் சொல்றான் அப்படின்னா சுபஹானல்லாஹ், அந்த அமைதி இல்லத்தை அடைவதற்காக தான் நம்ம இவ்வளவு போராடி கொண்டிருக்கோம். நிச்சயமாக இறைவன் நம் குரலை செவி சாய்ப்பவனாகவே இருக்கிறான். இன்னும் அல்லாஹ் சொல்றான், எவரது உள்ளத்தை இஸ்லாத்துக்காக அல்லாஹ் பக்குவப்படுத்தணும்னு நினைக்கிறானோ, அல்லாஹ் நம்மளை பக்குவப்படுத்தணும்னு நினைக்கிறானா இல்லையா? எல்லா மனுஷனையும் பலவீனமா தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறேன்னு சொல்றான். அவனே சொல்றான், வாக்கு தர்றான், அவனே அதை டிக்ளேர் பண்றான். அப்ப அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க நாடிட்டானா இல்லையா? நம்மளும் சோதனைகள்லயே இருக்கிறோம், துயரங்கள்லயே இருக்கிறோம், தொடர்ந்து மாறி மாறி நடந்துட்டு இருக்குது. நம்ம பாதுகாக்கப்பட்ட இடத்துல இருக்கிறோமா இல்லையா அப்படின்னா அதுக்கு அறிகுறி இதுதான். அல்லாஹ் எவரது உள்ளத்தை இஸ்லாத்துக்காக பக்குவப்படுத்துகிறானோ அவர் தம் இறைவனிடமிருந்து கிடைக்கும் ஒளியில் இருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றான். அப்போ இப்னு அப்பாஸ் அவர்கள் விளக்கம் சொல்றாங்க இதுக்கு. ஓரிரை கொள்கையை ஏற்று இறை நம்பிக்கை கொள்வதற்காக அவங்களுடைய உள்ளத்தை இறைவன் விசாலப்படுத்துறான். அவங்களுடைய உள்ளத்தை விசாலப்படுத்துறான். எதுக்காக? இறை நம்பிக்கையை விருப்பமானதாக அவர்களுக்கு ஆக்கி அவங்களுடைய உள்ளத்துல அதை அழகாக்கி உள்ளத்தை விசாலப்படுத்துறான். அப்ப அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இறை நம்பிக்கையாளர்கள்ல புத்திசாலி யார் அப்படின்னு கேட்கறாங்க. இப்ப நபிகளார் சொல்றாங்க, இறப்பை அதிகமாக நினைத்து அதற்கு பின் உள்ள மறுமை வாழ்க்கைக்காக அதிகமான நன்மைகள் செய்து, இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சு யார் தயாராகிறாங்களோ அவங்க தான் புத்திசாலி.
மரணத்தை அதிகமாக நினைச்சு அதுக்கு பிறகு இருக்கிற மறுமை வாழ்க்கைக்காக நன்மையை சேகரிக்கிறவங்க. அப்ப நபித்தோழர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் எப்படி பக்குவப்படுத்துறான் அப்படின்ட்டு. அப்போ நபிகளார் சொல்ற இந்த வரிகள் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு உணர்வு பூர்வமா இருக்கு. இதை கற்பனை பண்ணி பாருங்க. யார் அல்லாஹ் பாதுகாக்கணும்னு நினைச்சிட்டானோ அவங்களுடைய உள்ளத்துல ஒரு ஒளி பாய்ச்சப்படும். உடனே அவரது உள்ளம் இஸ்லாத்துக்காக விரிவடையும், பிறகு பக்குவமாகிவிடும் என்று சொல்கிறார்கள். அப்ப நபித்தோழர்கள் மறுபடியும் கேள்வி கேட்கிறாங்க. ஒரே கேள்விதான், அவங்க இல்லையே தவிர நமக்கு அந்த பரிதவிப்புலாம் வருது. நம்மளும் இப்படித்தானே கேள்வியா கேட்டுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு, நம்மளும் இருந்திருந்தோம்னா ரசூலாட்ட எவ்வளவு கேள்வியை கேட்டிருப்போம் அப்படிங்கிற ஒரு நினப்பு தானா வருது. அடுத்து மறுபடியும் கேட்கறாங்க, இதை தெரிஞ்சு கொள்ள ஏதாவது அறிகுறி இருக்குதா, ஏதாவது அடையாளம் இருக்குதா? அப்ப நபிகளார் 3 விஷயத்த சொல்லித் தர்றாங்க. 1, நிரந்தர உலகத்தின் பால் நெருங்கி செல்லுதல். எது நிரந்தர உலகம்? மறுமை. 2, ஏமாற்றும் இந்த உலகத்தின் ஆசைகளில் இருந்து விலகிச் செல்லுதல். சுப்ஹானல்லாஹ். 3, இறப்பு வருவதற்கு முன்பே இறப்புக்காக தயாராவது. நான்லாம் இந்த பெருநாளைக்கு வந்து கஃன் துணி தான் வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். போன பெருநாளைக்கு தோழிகள்கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு வந்து ஒரு கஃன் துணி வாங்கி தந்துருங்க அப்படின்னு. இறப்புக்காக தயாராகும். அதை பார்க்கும்போது இந்த உலக ஆசைகள்ல இருந்து விடுபட்டு, அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தை சொல்றேன், நான் இதை யாருக்கும் சொல்லலை. இறப்பு வருவதற்கு முன்பே இறப்புக்காக தயாராவது. இந்த உலகத்துல வாழ்ற மாதிரியான உலகமாவாங்க இருக்குது, ஆசைப்பட்டு ஒவ்வொன்றையும் செய்யற உலகமாவா இருக்குது. அந்த பரிதவிப்பெல்லாம் ஆண்டவன் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான். இறைவன் மிகப்பெரியவன். அப்போ இந்த 3 விஷயத்தை வந்து அடையாளங்களாக சொல்லித்தராங்க. இதெல்லாம் யார் யாருக்கு இருக்குதோ அவங்களுடைய உள்ளத்தை இறைவன் பக்குவப்படுத்திடுறான். அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த இடத்துல நின்று நிதானிப்போம். நிரந்தர உலகத்தின் பால் நெருங்கி செல்றோமா? அதுக்கான வேலை ஏதாவது செய்யறோமா? அதுக்கு ஆசைப்படுறோமா? இல்ல இங்கேயே இருக்கிறதுக்கு ஆசைப்படுறோமா? எதை நெருங்குறோம்? இம்மையை நெருங்குறோமா, மறுமையை நெருங்குறோமா? யோசிச்சு பார்ப்போம். தராசுல நம்முடைய செயல்களை நாமே வச்சு பார்ப்போம். ஏமாற்றும் இந்த உலகத்தின் ஆசைகளிலிருந்து விலகிச் செல்லுதல். நீங்க எதுக்கெல்லாம் ஆசைப்படுறீங்க லிஸ்ட் போடுங்க. நீங்க எதுக்கெல்லாம் ஆசைப்படுறீங்க, நான் எதுக்கெல்லாம் ஆசைப்படுறேன் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை போட்டோம் அப்படின்னா அந்த ஆசைகள் எல்லாம் நம்மை ஏமாற்றும். ஏன்? இம்மையை நோக்கி இழுக்கும். இறைவன் அந்த ஆசைகளில் இருந்தெல்லாம், அந்த ஏமாற்றக்கூடிய ஆசைகளில் இருந்தெல்லாம் ஒவ்வொரு நல்லடியாரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். ஏமாற்றும் இந்த உலகத்தின் ஆசைகளிலிருந்து விலகிச் செல்லுதல். இறப்பு வருவதற்கு முன்பே இறப்புக்காக தயாராகும். நான் கிளம்புறேன், விடைபெற்று செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் டாடா பை பை சொல்லிட்டு வசலாம் சொல்லிட்டு முற்றுப்புள்ளியை வச்சுட்டு நான் கிளம்புறேனப்பா, நான் தயாராகிட்டு இருக்கிறேன். எப்படி தயாராகிறது? இப்ப நான் சொன்ன மாதிரி டாடா பை பை சொல்லிட்டு முற்றுப்புள்ளி வச்சுட்டு வசலாம் சொல்லிட்டா? இல்லை. இறப்பு வருவதற்கு முன்பே இறப்புக்காக தயாராவது என்பது பற்றற்ற மனநிலைக்கு வருவது. இங்க உடம்புல இருந்து ரூஹ் வெளியே போயிருச்சுன்னா அவ்வளவுதானே. யாருக்கு சம்பந்தம்? யார் யாருக்கு சம்பந்தம்? யார் யாருக்கு தொடர்பு? எதுவுமே இருக்காது.
பற்றற்ற ஒரு மனநிலையை நோக்கி நகர்வது. அப்ப எப்படி அல்லாஹ்வை நோக்கி நகர்வது? அப்ப இந்த மூணு விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா பக்குவம் அடையக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். நாம் பக்குவம் அடைந்து கொண்டிருக்கிறோமா? உங்களிடம் நேரடியான என்னுடைய கேள்வி. இதை நம்ம அகத்தாய்வு செய்வோம், அதை சரி செய்வோம், நிச்சயமாக சரி செய்வோம். இறைவன் சரி செய்யக்கூடிய எல்லா உதவிகளையும் செஞ்சு தருவான். இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நாம் எந்த ஊருக்கு எச்சரிக்கை செய்பவரை அனுப்பினாலும், நீங்க மட்டும்தான் சொல்லி உங்க கேட்கலன்னு கவலைப்படாதீங்க நபியே, இதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எந்த ஊருக்கு எச்சரிக்கை செய்பவரை அனுப்பினாலும் அங்குள்ள உல்லாச பிரியர்கள், அண்டர்லைன் உல்லாச பிரியர்கள், நீங்கள் கொண்டு வந்துள்ள தூதுத்துவத்தை நாங்கள் மறுக்கிறோம்னு சொல்லாம இருந்தது கிடையாது. எந்த ஊர்லயும் இறை தூதர்களை மறுக்கிற ஆட்கள் இல்லாமல் இருந்தது கிடையாது. யார் அவங்க? உல்லாச பிரியர்கள். இப்ப இன்னைக்கு தேதிக்கு யாருங்க உல்லாச பிரியர்கள்? என்னங்க செஞ்சுட்டு இருக்காங்க அவங்க? உல்லாசம் அப்படின்னாலே ஊட்டி கொடைக்கானல் சுற்றுப்பயணம். பிறகு இன்னைக்கு எல்லா இடத்துலயும் மால்களை கட்டி வச்சிருக்காங்க, அது ஒரு உல்லாசம். அந்த மால்களுக்குள்ள போனோம்னா ஐஸ் கட்டியா இருக்கிற மாதிரி, ஆஸ்திரேலியாவை உள்ளுக்குள்ள கொண்டு வந்த மாதிரி ஐஸ் கட்டியா விழுகிற மாதிரி கேம்ஸ் எல்லாம் வச்சு அதுக்குள்ள போய் ஆட்டம் போட்டு கொண்டு இருக்கக்கூடிய உல்லாசங்கள். பிறகு சொபஸ்டிகேட்டட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டார் ஹோட்டல்ஸ், அங்க இருக்கக்கூடிய உல்லாசமான ஹராமான பல இடங்கள், வசதிகள், அது எல்லாமே பார்கள், இதெல்லாம் உல்லாசம். அது தண்ணி அடிச்சுட்டு ஆட்டம் போடுறது, சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டு கஞ்சாவை பிடிச்சு கொண்டு தள்ளாடி கொண்டு அப்படியே சொர்க்கத்துக்கு பறக்கிறேன்னு சொல்லி கொண்டு இருக்கிறது, இதெல்லாம் உல்லாசங்கள். இன்றைக்கு குடும்பம் குடும்பமாகவே இந்த உல்லாச பயணங்களுக்கு செல்வதற்கு என்று தொடங்கிவிட்டார்கள். இவர்கள் எல்லாம் இதே வேலையை இதே நாட்டத்தை இருக்கும்போது இந்த இம்மை அவங்களுக்கு அவ்வளவு பிடிச்சு போயிடும். அவங்க வந்து சோதனையை நினைக்கவும் மாட்டாங்க, நிறைய சொத்து பத்து இருக்கும், அவங்க மறுமையை பற்றி கவலைப்படவும் மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை இம்மை. அப்படியானவர்களாக அந்த உல்லாச பிரியர்கள் இருப்பார்கள். இப்ப குடும்ப குடும்பமா உல்லாச பிரியர்கள் ஆயிட்டாங்கல்ல. அந்த உல்லாச பிரியர்கள், அவங்க உல்லாச பிரியரா இருக்கிறதுனாலதான் இந்த ஏகத்துவத்தையும் இந்த இறை செய்தியையும் முழுமையாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளல. அதை மறுக்காம இருந்ததே கிடையாது அந்த ஊர்க்காரங்க. அப்போ இந்த இடத்துல நின்று நிதானிப்போம். இன்னைக்கு ஒரே கேள்வியா தான் வருது, நாம் உல்லாச பிரியர்களாக இருக்கிறோமா இல்லையா? எதன் மீது உல்லாசம் அப்படின்னு நம்ம கருத்தை வச்சிருக்கிறோங்கிறத இங்க நம்ம தெளிவுபடுத்திக் கொள்ளணும். We should clarify here. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சொல்றாங்க, அல்லாஹ் தன் அடியார்களை மன இச்சை என்னும் இருளோடு தான் படைத்தான். பின்னர் தன் ஒளியை அவர்கள் மீது பாய்ச்சினான். ஒளி யார் மேலெல்லாம் பட்டுச்சோ அவங்கெல்லாம் நல்வழி பெற்றுக் கொண்டார்கள். யார் மீதெல்லாம் ஒளி படவில்லையோ அவர்கள் எல்லாம் வழி தவறினார்கள். இறைவன் பாதுகாக்கணும். இறை நம்பிக்கையாளர்களுக்கு இறைவன் தான் பாதுகாவலனாக இருப்பதாக சொல்றான். ஆனால் இறை மறுப்பாளர்களுக்கு தீய சக்திகள் தான் பாதுகாவலர்களா இருக்குது. அவர்களை வெளிச்சத்திலிருந்து வெளியேற்றி இருள்களுக்கு அவர்கள் கொண்டு செல்கிறார்கள். அவர்கள் நரகவாசிகள் ஆவார்கள். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள்.
இறந்து போன ஒருவரை உயிர்ப்பிப்பது எப்படியோ அப்படி அல்லாஹ் வழிகேட்டுல மன இச்சையின் பின்னாடி இருக்கிறவனை பாதுகாத்து கொண்டு வர்றது இறை நம்பிக்கையாளருக்கு இங்க உதாரணமா சொல்லப்படுது. ஆனால் இறை மறுப்பாளர் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா வெளிச்சத்திலிருந்து இருளை நோக்கி கடத்திட்டு போயிருவாங்களாம் மன இச்சையின் பின்னாடியே இருந்ததுனால. அப்போ வெளிச்சத்திலிருந்து இருளுக்கு அவர்கள் கொண்டு செல்லப்படுகிறார்கள் நரகவாசிகள் அப்படின்னு எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லையும் இங்கே நம்ம நின்று நிதானிப்போம். நம்ம வெளிச்சத்திலிருந்து இருளுக்கு போயிருக்கோமா, இருள்ல இருந்து வெளிச்சத்துக்கு போயிருக்கோமா அப்படிங்கிறத இங்க நம்ம அல்லாஹ்வை நோக்கி நெருங்குறோமா, மனிதர்களை நோக்கி நெருங்குறோமா அப்படிங்கிறதுல இந்த இடத்துல நின்று நிதானிச்சு நம்மளை நம்மளே கேள்வி கேட்டுக்கொள்வோம். பாவங்களில் அப்பட்டமானதையும் அந்தரங்கமானதையும் கைவிட்டு விடுங்கள். பாவங்களை தேடிக்கொள்வோர் தாங்கள் தேடிக்கொண்டிருந்த பாவச் செயல்களுக்கு ஏற்ப தண்டிக்கப்படுவார்கள். இறைவன் சொல்றான், நான் வந்து கருணை கோட்டால ஓடி தப்பிச்சிருவேன்லாம் நினைக்காத, யாரு என்ன செஞ்சிருந்தாலும் நான் சொர்க்கத்தை நாடி இருந்தாலும் பழி வாங்கிட்டு தான் உள்ள அனுப்பப்படுவார்கள் அப்படிங்கிறத தெளிவா சொல்றான். எல்லா வகையான பாவங்களையும் தீமைகளையும் கைவிட்டு விட வேண்டும் என்றும் இல்லையேல் அதற்கான தண்டனையை அனுபவிக்க நேரிடும்னு அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அப்போ அப்பட்டமான பாவம்னா என்ன? குர்ஆன்ல சொல்றானே, அப்பட்டமான பாவம் அந்தரங்கமான பாவம்னா என்ன? அப்பட்டமான பாவம் என்பது விலை மாதர்களோட காசு கொடுத்துட்டு விபச்சாரம் செஞ்சுட்டு வர்றது, விலை மாதர்களோட விபச்சாரம் புரிவதையும், அந்தரங்கமான பாவம் என்பது கள்ளக்காதலிகளுடன் விபச்சாரத்தில் ஈடுபடுவதையும் குறிக்கும் என்று சுத்தி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அப்ப இது அப்பட்டமான பாவம், அந்தரங்கமான பாவம், இதை ரெண்டையும் துண்டிக்க சொல்லி இறைவன் சொல்றான். இந்த பாவங்களை தேடிக்கொண்டோர் தாங்கள் தேடிக்கொண்டிருந்த பாவச் செயல்களுக்கு ஏற்ப தண்டிக்கப்படுவார்கள். மறைவாகவோ வெளிப்படையாகவோ பாவம் செய்தாலும் அவர்களை அல்லாஹ் தண்டிப்பான். உமது உள்ளத்தில் உறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஏதாச்சும் ஒண்ணு இருக்கு அப்படின்னா, யார்கிட்ட எந்த விஷயத்தையும் பகிர முடியாது, பகிர முடியாத அளவுக்கு இது அசிங்கமா இருக்கு அப்படின்னா அதற்கு பெயர் பாவம் அப்படின்னு. பாவச் செயல்னா என்ன அப்படிங்கிறதுக்கும் இங்க விளக்கம் தரப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நின்று நிதானிச்சு நம்மளை கேள்வி கேட்டுக்குவோம். நம்ம எங்கேயாவது அப்பட்டமான பாவம் செய்யறோமா அல்லது அந்தரங்கமான பாவம் செய்யறோமா? இனி ஒரு நாளும் வாழ்க்கையில் இதை செய்யக்கூடாது என்று உறுதிமொழி இருக்கணும். செய்யலைன்னா அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ் கடைசி வரைக்கும் இந்த பாதுகாப்பு கொடுத்துரு அப்படின்னு கேட்டுட்டு நம்ம உள்ளத்துல உறுத்துற மாதிரி ஏதாவது வேலை இருக்குதா, பிறட்ட சொல்ல முடியாத மாதிரி ஏதாவது அசிங்கம் இருக்குதா, யா அல்லாஹ் அவற்றை நீ மறைத்து மன்னித்து எங்களை கண்ணியப்படுத்துவாயாக, இனி அவற்றின் பக்கம் செல்லாமல் எங்களை பாதுகாப்பாயாக அப்படிங்கிற துவாவோடு நம்ம இவற்றை கடந்து வர வேண்டும், இவற்றை தெளிந்து உள்ளுணர வேண்டும். எனக்கு இந்த ஜுசூல வந்து ஒரு பெரிய விஷயம் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. என்னன்னா, சைத்தான்களை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம், படிக்கிறோம். அப்ப சைத்தான்கள் வந்து வழிகேட்டுக்கு காரணமானவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது. ஜின்களிலும் சைத்தான்கள் இருப்பது போல மனிதர்களிலும் சைத்தான்கள் இருக்கிறார்கள். ஜின்களில் இருக்கிற சைத்தான்கள் ஜின்களை வழிகெடுக்கிறார்கள், மனிதர்களில் இருக்கக்கூடிய சைத்தான்கள் மனிதர்களை வழிகெடுக்கிறார்கள். இந்த ஜின்கள்ல இருக்கிற சைத்தானும் மனிதர்கள்ல இருக்கிற சைத்தானும் ஒண்ணுக்கு ஒண்ணு கேதரிங் பண்ணி கெட் டுகெதர் பண்ணி சந்திச்சுக்கிறாங்களாம். அப்படி சந்திக்கிற போது சொல்றாங்க, நான் இப்படி எல்லாம் ஜின்களை வழிகெடுத்தேன் என்னென்ன டெக்னிக்ல. இப்போ மனிதருடைய ஜின் சொல்றான், மனிதர்கள் இருக்கக்கூடிய ஜின்கள் மனிதர்களை இப்படி எல்லாம் நான் வழிகெடுத்தேன், இந்த டெக்னிக் பெஸ்டா இருக்குல்ல, இந்த டெக்னிக் பெஸ்டா இருக்குல்லன்னு ரெண்டு பேரும் பேசி எப்படி எப்படி வழிகெடுத்தோம் அப்படின்னு பேசிக்குவாங்களாம், பகிர்ந்துக்குருவாங்களாம். இறைவன் பாதுகாக்கணும். முடியுமா? மனிதர்கள்ல சைத்தானா? மனிதர்கள்ல சைத்தான் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? இப்ப மனுஷனே சைத்தானா இருந்தாம்னா எப்படி இதை பாதுகாக்கிறது, எப்படி அடையாளம் என்ன, அறிகுறி என்ன அப்படின்னு கேட்டா இங்க மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களோட கேரக்டரை ஏமாத்துறதா இருக்கும்.
யாரை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது அந்தந்த சைத்தானுடையது. சில பேர் காசுக்காக ஏமாத்துவாங்க, சில பேர் பேருக்காக ஏமாத்துவாங்க, சில பேர் புகழுக்காக ஏமாத்துவாங்க, சில பேர் பெண்களுக்காக ஏமாத்துவாங்க, சில பேர் சொத்துக்காக ஏமாத்துவாங்க. எதுக்காக ஏமாத்துறாங்கன்றது அவங்க அவங்களுடைய அந்தந்த சைத்தானோட பிரிவை பொறுத்தது போல. ஆனால் ஏமாற்றுவார். ஏமாற்றுவதற்காக அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரே ஒரு ஃபார்முலாவை தான் கடைபிடிக்கிறாங்க. மனிதர்களில் இருக்கக்கூடிய சைத்தான்கள், மனிதர்களாகவே இருக்கிற சைத்தான்கள் என்னன்னா, கவர்ச்சியான வார்த்தைகளை பேசுவார்கள். என் தங்கமே, என் வைரமே, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் தெரியுமா, உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது தெரியுமா. இங்க விழுகிறது தான் பொள்ளாச்சி பயங்கரங்களுடைய அடித்தளமாக அமைஞ்சு போறது. அத்தனை பிள்ளைகளையும் இவர்கள் ஏமாற்றியது கவர்ச்சியான வார்த்தைகளை பேசி. இது பிள்ளைகள் கொடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்ட், பாதிக்கப்பட்டவர்கள் கொடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்ட், பாதிக்கப்பட்டவங்க கொடுத்த விட்னஸாக இருந்து சொன்ன விஷயங்கள். அப்போ மனித சைத்தான்களும் ஜின் சைத்தான்களும் ஏமாற்றுவதற்காக கவர்ச்சியான வார்த்தைகளை தங்களிடையே பரிமாறிக்கொள்கிறார்கள். இங்கதான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். கணவர் வந்து சாதாரணமா மனைவியிடம் எப்போதும் போல இருந்துட்டா பிரச்சனை இல்லை. திடீர்னு மனைவியிடம் அப்படியே அன்பே பேரழகேன்னு திடீர்னு வந்து பேசுறாருன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏதோ அயோக்கியத்தனம் வெளியே பண்ணிட்டு வரான் போல இருக்கு அப்படின்ட்டு. ஏன் கவர்ச்சியான வார்த்தை திடீரென்று வருவது பெரிய ஆபத்தானது. இயல்பான வார்த்தைகள் இயல்பான சத்தியத்துக்குரியதா இருக்கும். ஆனால் கவர்ச்சியாக பேசுவது ஏமாத்துறதுக்காக அப்படிங்கிற ஃபார்முலாவை இங்க அவ்வளவு அழகாக இங்க எடுத்து வைக்கப்பட்டிருக்கு தப்சீர்ல. அதோட டைட்டிலே கவர்ச்சியான வார்த்தைகள் தான். இது இங்க நின்று நிதானிச்சு பார்ப்போம். நம்மிடம் கவர்ச்சிகரமாக பேசி நம்மை ஏமாற்றுபவர்களாக யாராவது இருக்கிறார்களா? நாம் கவனமாக இருக்கிறோமா? மறுமையின் நம்பிக்கை கொண்டு அவற்றை தவிர்த்து விடுபவர்களாக இருக்கிறோமா? நம்ம பிள்ளைகளுக்கு இதை சொல்லித்தரணும். அடுத்த தலைமுறைக்கு எவனாவது வந்து உன்னை ஏமாத்துவான், கவர்ச்சியா பேசுவான், நம்பாத. சின்ன பிள்ளைக்கு சொல்லுவோம்ல, மிட்டாய் கொடுப்பேன்னு சொல்லுவான், ஐஸ்கிரீம் கொடுப்பேன்னு சொல்லுவான், நம்பிராத, அப்படித்தான் ஏமாத்துவான், நம்பிராத. அதே மாதிரி பெரிய பிள்ளைகளுக்கு சொல்லித்தரணும். அன்பே அழகே பேரழகே ஆரமுதேன்னு சொல்லுவான், நீ இல்லைன்னா செத்துருவேன்னு சொல்லுவான், உனக்காக தான் உயிர் வாழ்றேன்னு சொல்லுவான், இந்த உலகத்திலேயே உன்னை போல நான் யாரையும் நேசிக்கலன்னு சொல்லுவான். அங்கதான் மயங்கி விழுகிறது பெண்கள். நம்பாதீங்க. ஒருத்தன் நல்லவனா கெட்டவனா, அவன் கேரக்டர் என்ன, அவன் பிஹேவியர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வருஷம் தேவைப்படுது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல. ஒரு நாள்ல அவனுடைய முகத்தையும் அவனுடைய அழகையும் அவன் பிரெஞ்சு தாடியையும், இன்னைக்கு அது ஒரு பெரிய ஃபேஷனா போச்சு. பிரெஞ்சு தாடி எல்லா அதை வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறான். அதை வச்சுட்டு ஒரு வாத்தியார் வந்து கிளாஸ்ல பாடம் நடத்தினா பிள்ளைகள் காதலிக்க ஆரம்பிச்சு விடுகிறார்கள். அந்த மாதிரி கவர்ச்சிகரமான வார்த்தைகளை பேசக்கூடியவர்களை நம்பாதீர்கள் என்று நாம் பெரிய பிள்ளைகளுக்கு ஏற்றி வைக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் இவற்றிலிருந்தெல்லாம் நம்மை பாதுகாத்து, இந்த சைத்தான்களின் தீங்கிலிருந்தெல்லாம் நம்மை பாதுகாத்து, உலகத்தின் அலங்காரங்களிலிருந்து நம்மை பாதுகாத்து, மன இச்சைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து, அமைதி இல்லம் என்று இன்றைக்கு தப்சீர் தொடங்கினோமே, அந்த சாந்தி இல்லமான சொர்க்கத்திற்கு தகுதியுடையவர்களாக நம்மை ஆக்கி தருவானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். நாளைக்கு 9ஆம் ஜுஸ்வினுடைய தப்சீரோடு சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.